சின்னம் ஒதுக்குவதில் தேர்தல் ஆணையம் மோசடி, நிர்பந்தத்தால் தனிச்சின்னத்தில் போட்டியிடுகின்றோம். திருச்சியில் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு வைகோ பேட்டி. திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள தேர்தல் பணிமுனை அலுவலகத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மதிமுகவின் தேர்தல் அறிக்கையை வைகோ வெளியிட்டார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறியதாவது: தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திராவிட மாடல் அரசை இந்தியாவுக்கே முன்மாதிரியாக எடுத்துச் செல்கிறார். கட்சியின் தனித்தன்மையை பாதுகாக்க தனிச்சின்னத்தை நாங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய நிர்பந்தம். ஆகவேதான் தீப்பெட்டியை தேர்ந்தெடுத்தோம். தேர்தல் ஆணையம் இந்த விவகாரத்தில் மோசடி செய்துவிட்டது. சின்னம் ஒதுக்குவதில் 5.9% வாக்குகள் இருந்தாலே 6ஆக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் பம்பரம் சின்னம் எங்களுக்கு ஒதுக்கப்படாமல் வேண்டுமென்றே தேர்தல் ஆணையம் செயல்பட்டது. மதிமுக தேர்தல் அறிக்கையில் சிலவற்றை அவர் கூறியதாவது: மாநில அரசுகள் அதிகாரம் கொண்டதாக விளங்கிட வேண்டும் என்ற அடிப்படையில் மாநில சுயாட்சிக்காகவும் ஒன்றியத்தில் கூட்டாட்சி முறை நிலவவும் உரத்த குரல் கொடுப்போம். பாஜக அரசின் சர்வதிகார மதவாத செயல்பாடுகளை இதர ஜனநாயக சக்திகளுடன் இணைந்து தடுத்து நிறுத்த மதிமுக முனைப்புடன் பாடுபடும். சமூக நீதியை காக்க மதிமுக தொடர்ந்து பாடுபடும். இந்தி திணிப்பையும் வேற்றுமொழி ஆதிக்கத்தையும் கடுமையாக எதிர்த்து குரல் கொடுக்கும். ஒன்றிய அரசு நதிநீர் படுகை மேலாண்மை சட்டமுன் வடிவை பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யும் முடிவை எதிர்த்து மதிமுக போராடும். மேகதாதுவில் தடுப்பு அணை கட்டக்கூடாது. விவசாயத்துறையின் வளர்ச்சிக்கு ஊக்கமளிக்கும் விதத்தில் திட்டங்களை தீட்டி செயல்படுத்துவதற்காக விவசாயத்துக்காக தனி நிதிநிலை அறிக்கையை வெளியிட ஒன்றிய அரசை வலியுறுத்துவோம். தேசிய பசுமை தீர்ப்பாயம் மணல் அள்ளுவதற்கு விதித்துள்ள தடை உத்தரவை கண்டிப்பாக நடைமுறைப்படுத்திட வலியுறுத்துவோம் என்பது உள்பட 74 வாக்குறுதிகள் உள்ளன என்று தெரிவித்தார்.
இருக்குங்க.
பெண்டிங்கிலே இருக்குது.
அதை விரைவுபடுத்துறதுக்கு ஏதாவது வழி இருக்குங்களா?
முயற்சி தேர்தல் முடியட்டும், அதை விரைவுபடுத்துவதற்கு முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார். நானும் உடனிருந்து அதற்கு ஏற்பாடு செய்வதற்கு உதவியாக இருப்பேன்.
ஐயா, இப்ப கூட்டணி கட்சியோட இங்க களம் காண்றீங்க.
கச்சத்தீவை வந்து
உறுதியா வந்து தனி சின்னத்தோட தான் நிக்கணும் அப்படிங்கிற நிலைப்பாடு உங்களோட நிலைப்பாடு, உங்களோட ஆலோசனை தான்.
எங்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு, நம்ம கட்சியினுடைய நிலைப்பாடு. காரணம், நீங்கள் இன்னொரு சின்னத்தில் போய் நின்னா இந்த கட்சியிலேருந்து ராஜினாமா பண்ணிவிட்டு அதில் போய் மெம்பராக சேர்ந்து அந்த மெம்பருங்க நிரூபித்து அப்படி தான் நிற்க முடியும். இதெல்லாம் பலருக்கு தெரியாது. ஆகையினாலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தனித்தன்மையை பாதுகாத்துக் கொள்ளுகிற விதத்தில் தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடமும் தெரிவித்துவிட்டு நாங்கள் தீப்பெட்டி சின்னத்துக்கு முன்பாக நாங்கள் தனி சின்னத்தை தேர்ந்தெடுப்போம் என்று சொன்னோம். மீண்டும் பம்பரம் சின்னம் பெறுவதற்கு நான் கடுமையான முயற்சிகள் மேற்கொண்டு உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து அங்கே நாங்கள் அவர்கள் செய்த தேர்தல் கமிஷன் இதிலே தவறு செய்தது. ஒரு முறை கணக்கு போடும்போது 5.99% நாங்கள் வாங்கியிருந்தோம். அதை 5% என்று அவர்கள் திருத்தி கொண்டார்கள்.
5.5க்கு மேலே இருந்தாலே ஃப்ராக்ஷன் வந்து 6ல் தான் போகணும். இந்த தவறை எலெக்ஷன் கமிஷன் தான் செஞ்சது. அதனால தான் நாங்கள் இழக்க வேண்டி வந்தது. ஆக எங்களுடைய கட்சியினுடைய தனித்தன்மையை பாதுகாத்து கொள்ள வேண்டுமெனில் நாங்கள் ஒரு பொது சின்னத்தை தான் நாங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற நிர்பந்தத்தில் தான் நாங்கள் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறோம்.
ஐயா ஒரு நிமிஷம் ஐயா, இந்த சேலம் 8 வழிச்சாலைக்கு வந்து நீங்க வந்து இந்த தேர்தல் அறிக்கையில வந்து நடத்தப்படும்.
இல்ல, எதிர்ப்போம் சொல்லியிருக்கோம், எதிர்ப்போம் சொல்லியிருக்கோம். படிங்க, எதிர்ப்போம் சொல்லியிருக்கோம்.
எதிர்ப்போம் சொல்லியிருக்கோம்.
ஓ.
நீங்க படிங்க, கையில இருக்கு பாருங்க.
வணக்கம். இந்த தேர்தலில் உங்களுடைய உதவியெல்லாம் வேணும்.